பாலா, எவ்வளவு நேரமா கூப்பிடுற, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ சொல்லுவாமா. ஆனா வீடியோ எடுக்கும் போது ஒண்ணு மூக்குப்பொடி டப்பா மாதிரி ஒண்ணு குத்தியல்ல.
மூக்குப்பொடி டப்பாவா?
ஆமா, கருப்பா.
ஆமா,
அது வதிக்கல விழுந்துருச்சா, அதான் கழுவிட்டு இருக்கேன்.
சகதியில விழுந்துருச்சா?
ஆமா ஆமா, அதான் கழுவிட்டு இருக்கேன்.
கழுவிக்கிட்டா இருக்கிறீங்க? ஐயோ, இது பாலா, இது மைக்கு பாலா,
சும்மா போங்க. ஆமா, மைக் எனக்கு தெரியாதா எவ்வளவு பெருசா இருக்கும்?
ஆஹா,
இவ்வளவு பெருசா இருக்குமா?
ஆமா.
ஐயோ, இது போன்ல மாட்டுற மைக்கு பாலா.
அட போகாம காது ஊத்தாம போன்ல எத்தனை தண்ணி மைக்கை எப்படி மாட்டுவீங்க?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
ஆமா, ஏன்?
என்ன மாப்பிள்ள இப்படி பண்ணிவிட்டீங்க? இது பாருங்க, இது செல்போன்ல குத்துற மைக்கு. இதுக்கு விலை எவ்வளவு தெரியுமா? நாற்பதனாயிரம் ரூபாய்.
அட சும்மா போகாமா, நாங்க என்னமோ மைக்கே பார்க்காத ஆள் மாதிரி பேசுறீங்க.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
எங்க ஊர் திருவிழாக்கெல்லாம் அவ்வளவு நீல மைக் கொண்டு வருவாங்க. நீ என்னமோ தம்மா துண்டா வச்சுக்கிட்டு நாற்பதாயிரம் ரூபாங்கிறிய. ஆமா, உங்களை அக்கா சொல்லிக்கிட்டே இருக்கும், நீங்க ஒரு ஏமாளி, உங்களை ஈஸியா எல்லாரும் ஏமாத்தி போடுவாங்க. இந்த பாத்தியெல்லாம் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போய் இதை போய் வாங்கி வச்சிருக்கீங்க.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இங்க இருங்க, இந்த மாதிரி பொருள் எப்ப வாங்கினாலும் நல்லா புத்திசாலியா பார்த்து கூட்டி போகணும். அப்பதான் நல்ல பொருளா வாங்கலாம், சரிங்களா?
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க சங்கடப்படாம எப்ப அந்த மாதிரி பொருள் வாங்கினாலும் என்னைய நீங்க கூட்டிட்டு போங்க, நான் வர்றேன், சரிங்களா?
இதான் சரி.
ஏன்னா ரொம்ப சகதியா இருக்குமா, கொண்டாங்க பாப்பா.
ம் ரொம்ப சகதியா போயிடுச்சியா.
மறுபடியும் தண்ணி ஊற்றி கழுவுனா சரியாயிருமா?
கொண்டாயா,
என்ன நீங்களா பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஏதாவது டைலாக் கொடுங்க, நானும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ பேச வேண்டாம், அங்கிட்ட கிட்டாச்சும் ஒரு மூலையில நின்னு பேசிக்கிட்டு இரு.
ஏன் இவ்வளவு கோவமா பேசுறீங்க? நான் நல்லா பேசுவேனே.
நீ நல்லா பேச வந்தா ஊர் உலகத்துக்கே தெரியும். உன் தம்பி என்ன பாடு எடுத்து வச்சிருக்காப்ல பாரு, மைக்க போட்டு சோப்பு போட்டு கழுவி வச்சிருக்காப்ல.
மைக்கா?
ஆஹ் ம்
இதுவா மைக்கு? நமக்கு தெரியலன்னு என்னெல்லாம் பிராடு விட்டுக்கிட்டு தெரியாது பாடுறா.
மைக்குன்னா அவ்வளவு பெருசு இருக்குல்லக்கா.
ஆமாப்பா,
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
இவர் இதை காமிச்சிட்டு மைக்கு மைக்குன்னு என்னைய போட்டு கஞ்சி ஆச்சிக்கிட்டு இருக்காரு.
இப்படித்தானே என்கிட்டயும் சொல்லிக்கிட்டு திரிவாரு மைக்கு மைக்குன்னு. நானும் சொல்லுவேன், எங்க ஊர்ல ரேடியோ செட்டு மைக்கெல்லாம் எவ்வளவு பெருசா இருக்கும்னு சொன்னா கேட்டா தானே. நீ சொல்லி புரிஞ்சுக்கிட்டாரா?
எங்க உறிஞ்சாரு என்னைய போட்டு அவ்வளவு நேரம் கஞ்சி ஆச்சிக்கிட்டு இருக்காரு.
ஆஹ் ஆமா, இவர்கிட்ட என்ன சொன்னாலும் புரியாது.
காமி,
இவரை கொண்டு நல்ல இடத்துல காமிக்கணும்ல தம்பி.
நீ முன்னாடியே சொல்லிட்டு இருந்த, நான் உனக்கு ஞாபகம் இருக்கா, அவர் ஒரு ஏமாளின்னு.
ஆஹ்
மைக் எவ்வளவு பெருசு இருக்கும், தம்மா துண்டு என்னமோ வாங்கிட்டு மூக்கு பொடி டப்பா மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு அதை போய் மைக் மைக்குன்றாரு.
நல்லா ஏமாத்தி விட்டாங்கடா. இவரை ஏமாத்தலடா, வீட்டுக்கு ரகசியமா முப்பது நேரத்தை அனுப்பிட்டு எங்கிட்டாவது ஐயாயிரத்தை வேற பக்கம் அனுப்பிக்கிட்டு ரெண்டாயிரத்துக்கு வாங்கிட்டு கணக்கு ஒப்பிக்கிறாரு.
ம்,
ஏய், உன்கிட்ட கொடுத்த மைக்காச்சும் கொடுத்து தொலை.
ஏன்கிட்ட மைக்கு கொடுத்தீங்களா? இந்த பாருங்க, மைக்கெல்லாம் கொடுக்கல.
ஆஹ்
நீங்க என்னமோ பச்சை கலர் லைட் எரியற மாதிரி ஒண்ணு கொடுத்தீங்க. மாமனார் போட்டாவுக்கு கீழே லைட் இல்லையே, லைட்டா இருக்கட்டும் போலன்னு சொல்லிட்டு கொண்டு போய் வச்சுட்டு வந்தேன்.
I fool of the idiot of the fool of the ass ass ass.
Light இல்லைன்னு வச்சியா?
ஆஹ் நீங்க தானே ஒரு பச்சை கலர் லைட் எரியற மாதிரி ஒரு மிஷினை கொடுத்தீங்க.
எதுல கொண்டு வச்ச?
இது அதுதாண்டி மைக்கு.
மைக்குன்னு எழுதி இருக்கணும்ல, அதுல எழுதவே இல்லடா தம்பி. இவர் என்னடா அப்படி இருக்கிறாரு?
மைக்கு நமக்கு தெரியாதா? என்னமா என்ன சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு.
சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றீங்க. எங்க ஊர் மைக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? இங்க இருங்க, இப்படி தட்டுவாங்க, இப்படி தட்டுவாங்க, mic setting mic setting one two three அப்படி சொல்லுவாங்க.
Mic testing one two three.
அப்புறம் ஊர்ல இருக்க எல்லாரும் பொதுமக்களும் கோயில் மேடைக்கு வரவும் கூப்பிடுவாங்க. அதுவே மைக்கு. இதுல ஒண்ணுமே கூப்பிட முடியல. இப்படி தட்டுறதுக்காவது ஏதாவது இருக்குதா?
நான் தண்ணி ஊத்தி கழுவுனதுக்கே அதை ஏன் கழுவுனேன்னு
நல்ல விஷயம் தானே செஞ்சிருக்காரு. நாங்களாம் அங்க இருக்க ரேடியோ கொட்டாயில சோப்பு போட்டுலாம் கழுகுவோம்.
ம்.
ஆஹ்
ஒரு ட்ரிப்பு திருவிழா உட்காந்து மறு ட்ரிப் வந்திருக்க மாட்டானே.
ஏன் வரமாட்டாங்க? எல்லாரும் கோயில் மேட்டுக்கு வருவாங்க. மைக்கிறவங்க எல்லாரும் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. யாரும் உட்கார மாட்டோம். உருண்டையும் சுண்டலையும் வாங்கி தின்னுட்டு நாங்க போயிருவோம்.
இப்ப என் மைக்கு தண்ணியில போட்டு நினைச்சிட்டாப்புல நாற்பது நேரம் போச்சு. நான் எரிச்சல் உட்காந்து
மைக்கு மைக்குன்னு சொல்லாதியாமா. அக்கா நான் சொல்லிட்டேன், நீங்க ஏமாளியா இருக்கீங்க, இனிமே இந்த மாதிரி ஏதாவது சாமி வாங்கணும்னா யாராவது புத்திசாலியா கூட்டி வாங்கன்னு சொன்னேன்.
ஆமா, என் தம்பியை கூட்டிட்டு போங்க, அவனுக்கு நல்ல அறிவு இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ஆஹ் பாத்தியலா
என்ன
உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போனாலோ? உன்கிட்ட கொடுத்த மைக்கையாச்சும் கூட்டி வள வளன்னு பேசாம.
இந்த பாருங்க, என்கிட்ட எங்க மைக்க கொடுத்தீங்க?
அக்கா, இந்த கருப்பா மூக்குட்டு பொடி டப்பா மாதிரி ஒண்ணு கொடுத்தாருல, அதத்தே மைக்கு மைக்குன்னு போட்டு கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க.
ஆஹ்
ஐயோ, அந்த மூக்கு பொடி டப்பாவையாச்சும் என் கையில கொடுத்துருங்களேன், நல்லா இருப்பீங்க.
அதத்தான் உங்க அப்பாவுக்கு போட்டா கீழே மாட்டி இருக்குது.
அப்பா போட்டா கீழ மாட்டிருக்கியா?
ஆமா.
உங்ககிட்ட கொடுத்த மைக்கும் போச்சு, உங்ககிட்ட கொடுத்த மைக்கும் போச்சு.
இங்க இருங்க, என்னமோ அந்த கருப்பு கலர்ல கொடுத்தியே அதை சொல்லுங்க, சரி எடுத்து கூட தர்றான். இன்னமும் அந்த மைக்கு மைக்குன்னு யாரோ அந்த முட்டா பையில ஏமாத்துற மாதிரி ஏமாத்தாதீங்க. என்ன
ஐயோ, உங்க ரெண்டு பேர்த்திட்ட கொடுத்த பொருளும் போச்சு. ஏதோ இது ஒன்ன கண்டு என்கிட்ட இருந்தனால கொஞ்சம் இருந்து போச்சு.
ஆத்தி லைட் எரியுதுடா தம்பி.
அக்கா, அம்மா வரத்துக்கு மாட்டணும் இல்ல, இந்த லைட்டை கொண்டே மாட்டி விடு,
ஆஹ் பவர் கம்மியா இருக்கே, வயரை ரெடி பண்ணி சேர்ந்துறியா?
அது நைட் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்கு.
நல்லா எரியன்னா நான் போய் மாட்டி விடுறேன். இவங்க அப்பாவுக்கு போட்டாவுக்கு மட்டும் மின்னி எரியனா, நம்ம அம்மா போட்டா இருட்டடிச்சா கிடக்கணும். இதை நான் கொண்டே மாட்டி விடுறேன், நீங்க வாங்க.
இது ரெண்டு பேத்துக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, ஐயோ.